அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்வ மணிமேகலை. இன்றைய பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கான முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு லக்னங்களுக்கும் காசு பணம் தனஸ்தானத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய கிரகங்கள் எது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு துலாம் லக்னத்தை தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் லக்னத்துக்கு தனஸ்தானம் எதுங்க? விருச்சகம். இப்போ நம்ம பொதுவாக தனஸ்தானத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first of all Chandran, second சுக்கிரன், பெருந பெரும்பணம் பெருநிதின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். இன்னொரு விஷயம் என்னென்னா அதிர்ஷ்டம். நம்ம நம்ம விரும்புறது முக்கியம் இல்லை, அந்த கிரகங்கள் நம்மளை விரும்பணும். அதுக்கு வந்து ஐந்தாம் பாவம். இந்த நாலும் தான் பொதுவாக பர்டிகுலராக எல்லா லக்னங்களுக்கும் இத்தனை விதமான யோனி பேதங்களும் இத்தனை விதமான மனிதர்களுக்கும் காசு பணம் அப்படிங்கிற ஒரு விதி, நிதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் வச்சிருக்கிறது இந்த நாலு நாலு விஷயங்கள் தான், நாலு பாவங்கள் தான் உள்ளே வச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இப்போ துலாம் லக்னத்திற்கு அப்படிங்கும்போது நிதிநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாயுடைய வீடு அது விருச்சகம். விருச்சகத்தை எடுக்கும்போது என்ன அப்படின்னா நம்ம நம்மளுடைய பர்டிகுலராக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த காலபுருஷனுக்கு எட்டுன்னு சொல்லக்கூடியது இந்த லக்னத்திற்கு ரெண்டு காசு பணம். அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி தன பாவத்தை கையில் வச்சிருக்கிற வீடு ரிஷபம். ஆனால் அந்த வீடு இந்த லக்னத்துக்கு எட்டு, எட்டு இவருக்கு ரெண்டு, ரெண்டு இவருக்கு எட்டு, அந்த மாதிரி ஒரு துலாம் லக்னத்துக்கு வரும். அப்போது இந்த எட்டு ரெண்டு காம்பினேஷன் என்னென்னா திடீர் அதிர்ஷ்டம், மக்கள் தொடர்பு, அந்த ஒப்பந்த அடிப்படையில் கான்ட்ராக்ட் லேபர்களை வைத்து பணி செய்வது. ஏன்னா ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிற இடத்துல சனியுடைய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் மெயினாக இருக்கும் இந்த லக்ன ரீதியாக பொதுவாக. அப்போ உழைப்புங்கிற இடத்துலையும் சனி புதன் நட்சத்திரம் இருக்குது, தொழில் ஸ்தானங்கிற இடத்துலையும் சனி புதன் நட்சத்திரம் இருக்குது, ரெண்டாம் இடத்துலையும் சனியும் புதனுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ சனி புதன் தான் மெயினாக காசு பணத்தை தொழிலை ஜீவனத்தை கையில் வச்சிருக்கிற கிரகம். யாருக்கு? துலாம் லக்னத்துக்கு. இந்த துலாம் லக்னத்திற்கு இந்த இரு ராஜ கிரகங்களும் இரு மதிநுட்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லணும். தொழில் வல்லமை, இன்னும் சொல்ல போனால் கலைக்கு சொந்தக்காரர்கள் சனியும் புதனும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு, கணக்காளன் அப்படின்னா சனி புதன் தான். அப்போ கணக்காளன் கான்ட்ராக்ட் அடிப்படையில் செய்கிறது, கணக்கு வழக்கு வானசாஸ்திரங்கள் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, திடீர் அதிர்ஷ்டம் லாட்ரி சம்மந்தப்பட்டது, இது அனைத்தையுமே கையில் வச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னங்க? சனியும் புதனும் தான். இது பொதுவாக. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன் வந்து பொதுவாக ஒரு அன்றாட ப்ராசஸ்க்கு உண்டான ஒரு அமைப்பு சந்திர பகவான் கையில் வச்சிருக்காருங்கும்போது சந்திரனுடைய நட்சத்திரம் துலாம் லக்னத்துக்கு எங்கே இருக்குன்னா நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கு. தொழில் காரகனே இந்த ஜாதகத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதியே சந்திரன் தான். ஆனால் நாலு எட்டு பன்னெண்டுல அதனுடைய நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா வீடு வாசல் வண்டி வாகனங்கள் சொந்தங்கள் உறவுகள் இதெல்லாமே தானே தன்னுடைய சுய முயற்சியில. ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது லக்ன பாவத்தினுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரம் மூணு ஆறு பதினொன்னுல இருக்கும். அப்போ அவர் ஆசைப்பட்டு அவர் சொந்தமாக சம்பாரிச்சு அவர் இஷ்டப்படி தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வசதி வாய்ப்பையை அமைத்து கொள்ளும் பக்குவம் துலாம் லக்னத்துக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த சந்திரன் பத்தாம் அதிபதியாகி நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது அந்த சொந்த பந்தங்களுக்கு மேல வாழ்ந்து காட்டணுங்கிற மாதிரி ஒரு நெறிமுறைகளோடு கஷ்டப்பட்டு கையூனி கர்ணம் பாஞ்சு, மூணாம் இடம் தானே கை, அங்கே போய் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம் இருக்கு இல்லையா, அப்போ தான் கையூனி கரணம் பாஞ்சு அதில் டெவலப் ஆகி வரக்கூடிய அம்சம் அப்படிங்கிறது துலாம் லக்னத்துக்கு இயல்பாகவே உண்டு. அப்போது சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கும்போது இப்போ இவங்க திருப்பதி போகிறது, சந்திர பகவானுடைய வழிபாடு செய்கிறது சிறப்பாக அப்படின்னா, ப்ராப்ளங்கள் அதிகரிக்கும் போது ஒரு வீடு வாசல் சொத்து சுகங்கள் அனுபவிக்கும் போதெல்லாம் சந்திரன் பலமாக இருக்கும்போது பிரச்சனையே இல்லை. சந்திரன் இந்த இடத்துல வீக்காது. எப்படின்னா ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதி சந்திரன் எட்டில் இருக்கும். அப்போ இவர்களுடைய அன்றாட ப்ராசஸினுடைய நிதி நிலையை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒன்று அப்பில் இருக்கும், இல்லைன்னா டவுனில் இருக்கும். இந்த அப் அண்ட் டவுன் கான்செப்டை இவங்க வந்து கால்குலேஷன் செய்யவே முடியாது. இது துலாம் லக்னத்துக்கு இருக்கக்கூடிய அன்றாட ப்ராசஸ். சரி, அப்போ சுக்கிரன் அப்படின்னா மூணு ஏழு பதினொன்று சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது, அட்டம ஆதிபத்தியம் பெறாரு. அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ தன்னுடைய எஃபோர்ட்டையும் தன்னுடைய புத்துணர்ச்சியும் தன்னுடைய புதுசு புதுசான சிந்தனைகளையும் தன்னுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு தான் எந்த அளவுக்கு ஆசைப்படுறாரோ அந்த அளவுக்கு பெரிய மனுஷன் ஆவார். பெரிய மனுஷன் ஆக்கும் யாரு? சுக்கிரன். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போ சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்துக்கு என்னங்க கெடக்கூடாது. பன்னிரெண்டாம் இடத்துல தான் போய் சுக்கிரன் லக்னாதிபதி தன் ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டுல தான் போய் நீசமாகும். அப்போ இளமையில் வறுமை. அப்போது இளமையிலேயே தான் அனுபவிக்க முடியாம சம்பாரிச்சு வச்சதுக்கு அப்புறம் அந்த சம்பாரிச்ச சொத்துக்களை அனுபவிப்பதற்கு நேரம் காலம் இல்லாமல் உழைக்கக்கூடிய அமைப்புனா துலாம் லக்னத்துக்கு உண்டு. அது சர்வீஸாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு இடத்துல சொத்தை வாங்கி போட்டுருவோம், அந்த சொத்துல நிம்மதியை நம்ம போய் அனுபவிக்க முடியாது, அடுத்தவனு கூட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி ஆறாம் இடத்துல உச்சம். அதனால அப்போ இயல்பா சொத்து சுகம் எல்லாத்தையும் அமைச்சாலும் அதை அனுபவிக்கும் போது அப்படிங்கும்போது மீறி நம்ம சொந்த வீடு சொந்த இடத்துல இருந்தெல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா அந்த டைம்ல நம்ம சக்கரை வியாதி வந்தவனுக்கு பாதுஷா கொடுத்த கதை தான். அப்போது எதையுமே அனுபவிக்க போகும்போது அந்த உடல் ஒத்துழைப்புகள் கொடுக்காது. அப்போ வாலிப காலத்துல அப்படின்னு எடுக்கும்போது வாலிப காலத்துல உழைக்கும் போது அதை அனுபவிக்கிறதுக்கு காசு இருக்காது அப்படிங்கிற ஒரு அபாக்கிய நிலையெல்லாம் துலாம் லக்னத்துக்கு இயல்பாகவே உண்டு. சரி, இது இப்போ சந்திரன் வந்து இப்போ நாலு எட்டு பன்னெண்டு, அப்போ அந்த ப்ராசஸ் என்ன? நிம்மதி, வீடு வாசல் இதெல்லாம் நம்ம கஷ்டப்படணும். அப்போது சின்ன வயசுல படுறதுங்கிறத விட இந்த தொழில் ஸ்தானத்துல அதெல்லாம் வாங்குறது பண்றதுங்கும் போது சந்திரனுடைய பலம் நல்லா இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு என்ன ஆகுங்க, இதனுடைய அமைப்பெல்லாம் கொடுக்கும். அப்போ கண்டிப்பாக பௌர்ணமி சந்திர பகவானுடைய வழிபாடு இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதெல்லாம் நிம்மதியை தரும். அதான் சொன்னேன் எடுக்காதன்னு.
நிம்மதியை தரும். அதே மாதிரி அடுத்தது குரு பகவானை எடுக்கும்போது சுக்கிரனையும் குருவையும் பார்த்துட்டோம். குரு பகவானை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரனையும் சுக்கிரனையும் பார்த்துட்டோம். இப்போ குரு பகவான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு இந்த ஜாதகத்துக்கு மூணு ஆறு ஆதிபத்தியம் பெறாரு. அது சிறப்பான ஆதிபத்தியம் தான். அப்போ என்னன்னா லக்னத்திலேயே ஒன்று ஐந்து ஒன்பதுல குருவுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்போ நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையாக ஜென்யூலாக நம்ம கௌரவத்தை காப்பாற்றணும், மற்றவங்களுக்காக நம்ம பாடுபடணும், அதாவது நம்ம குடும்பத்தாருக்கு நம்ம பாடுபடணும், நம்ம ஒரு மனுஷன் நம்மளை காட்டணும், நம்மளை நாலு பேர் மதிக்கணும், நம்ம சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு மனுஷனா நிற்கணும்டா அப்படிங்கிற மாதிரி இந்த குரு ஒன்று ஐந்து ஒன்பதுல வீட்டு இருக்குது இல்லையா? அப்போ மூணு ஆறுக்கு அதிபதி. அப்போ எதிரிகளோடும் சகோதர பாவங்களோடும் நம்மளுடைய கௌரவத்துக்காக போராடக்கூடிய அமைப்பை இயல்பாகவே குரு கொடுத்துருவார். ஆனால் தொழில் ஸ்தானத்துல குரு உச்சம் இல்லையா? சந்திரன் வீட்டில் குரு உச்சம் இல்லையா? அப்போ தொழில் ஸ்தானத்துல உச்சம் ஆகும்போது என்ன, நீங்கள் எந்த அளவு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு கௌரவமும் பெரிய மனுஷ பட்டமும் உங்களை பெரிய மனுஷன் ஆக்கித்தான் பார்க்கும். இந்த குரு விட்டுறவே விட்டுறாது, கைவிடவே விடாது. எவ்வளவு கஷ்டத்தை வேணாலும் கொடுக்கும், ஆனால் பெரிய மனுஷன் ஆக்கி காமிச்சிரும் அப்படிங்கிறது, பிஸ்னஸ் மேன் ஆக்கி காமிச்சிருங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணு ஆறுக்கு அதிபதியாக வருது. அப்போ ரா குரு பகவான் வந்து சுகஸ்தானத்தில் போய் நீசமாகிறார். அப்போ என்னன்னா, நம்ம வீடு கட்டிட்டோம்னு வீட்டில் படுத்திருக்கு வீட்டில் படுத்திருக்கிறது, நான் தானே சம்பாரிச்சேன்னு அதை என்ஜாய் பண்ணுறது, நான் கார் வாங்கியிருக்கேங்கிறதுக்கு சௌரியத்துக்காக நம்ம லக்ஸரி வாழ்க்கையாக சுற்றுறது, இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம பெரிய மனுஷன்லாம் ஆக முடியாது. சொகுசு கண்டுட்டோம்னா அல்லது கௌரவ ஓனருங்கிற பொசிஷன் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா சுகக்கேடு வந்துடும். அதனால் நம்ம லேபராகவே இருந்து பாடுபடுறது, ஏன்னா லக்னத்தில் சனி உச்சம் இல்லை, அதனால லேபராகவே இருந்து பாடுபடுறது சிறப்பிலும் சிறப்பு. அப்போது இந்த பாருங்க, இந்த சனி சுக்கிரன் சந்திரன்லாம் என்ன ஒரு அமைப்பை வச்சிருக்குது. சரி, இப்போ ஐந்தாம் பாவத்தை எடுப்போமா? இப்போ அஞ்சாம் பாவம் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடமே காலபுருஷனுக்கு பதினொன்று கும்பராசி. அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க, பதினொன்றாம் இடமே அஞ்சாம் இடமா இருந்தா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, பதினொன்னுங்கிறது என்னங்க, உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் வெற்றி வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உபஜயஸ்தானத்துக்கு உண்டு. இப்போ இது எவ்வளோ பெரிய அழகான ஒரு விஷயம். அப்போ இந்த இடத்துல நம்ம நினைப்பது அத்தனையும் அதிர்ஷ்டமாக, அது நம்ம இஷ்டப்பட்டு உழைச்சா அது அதிர்ஷ்டமா வந்து நிற்குங்கிறதுல அஞ்சு பதினொன்று கும்பத்துக்கு இருக்கிற காம்பினேஷன் வேற எந்த லக்னத்துக்கும் கிடையாது. ஒரு சிறப்பான காம்பினேஷன். அதே மாதிரி நமக்கு பதினொன்று துலாம் லக்னத்துக்கு ப லாவா லாபஸ்தானம், பெரும் பணம், பெரும் நிதி, பினாமி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்று தான். இங்கே கும்பம் நமக்கு அஞ்சா பதினொன்று ஆயிடுச்சு. இங்கே பதினொன்று துலாம் லக்னத்துக்கு அது பாதகமாக இருந்தாலும் பதினொன்றாம் இடமே காலபுருஷனுக்கு அஞ்சு. அப்போ சம்பாதிக்கணும். ஆனால் அது நமக்கு பாரம்பரியமாக வேணும்னா அந்த அளவுக்கு நம்ம உழைக்கணும். ஓனருங்கிற விஷயமோ பெரிய மனுஷன் ஆயிட்டோம் அப்படிங்கிற தன்மையோ அல்லது தனக்கு அப்படிங்கிற சுயநலமோ இல்லாமல் பாடுபடும் போது நம்மை உயர்த்தி பார்த்து நம்ம காலப்போக்கில் ஒரு புள்ள குட்டியெல்லாம் கல்யாணம் ஆகி வர்ற காலங்களில் ஒரு பெரும் ஆளாக்கி காட்டக்கூடிய அமைப்பை குரு பகவான் மட்டுமே தருவார். அப்போ பாருங்க, ஒரு அற்புதமான விஷயம். சுகஸ்தானத்தில் த தனத்தை கொடுக்குற பெருநிதியை கொடுக்குறவன் நீசம். சுக்கிரன் ஒரு லக்ஸரி வாழ் வாழ்க்கை வாழ்கிறது சுக்கிரன், அது லக்னாதிபதியே வராது. அவர் பன்னெண்டாம் இடத்துல நீசம். பன்னெண்டாம் இடத்துல நீசமான என்ன ஆகுங்க? நிம்மதியாக நம்ம தூங்க முடியுமா? முடியாது. சரி, அப்போது ஒரு தனஸ்தானம் அன்றாட ப்ராசஸ் சொல்கிற கிரகம் யாருங்க? சந்திர பகவான். அவரு தொழிற்காரர், அவர் நாலு எட்டுக்கு சொந்தக்காரர். எங்கே நீசமாகறாருங்க? தனஸ்தானத்திலேயே நீசமாகறாரு. அக்கா காசு பணத்தை கொடுக்குற கிரகம் நம்மளோட தனஸ்தானத்தில் சந்திர நீசம், சுகஸ்தானத்தில் குரு நீசம், அனுபவிக்கக்கூடிய இடத்துல சுக்கிர நீசம். எப்படி பார்த்தீங்களா? பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய வெற்றி ஸ்தானம் அல்லது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி சொல்லக்கூடிய சூரியன் லக்னத்திலேயே நீசம். அப்போது துலாம் லக்னத்துக்கு பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஒரு பரிதாபமான நிலை. அப்போது நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும், எவ்வளவு முயற்சி செஞ்சாலும், எவ்வளோ போராடி ஜெயிச்சாலும் நாம் அனுபவிப்பது என்பது குறைவு. ஆனால் ஒரு நிறைவான வாழ்க்கையை, நிறைஞ்ச மனுஷனாக வாழ்கிற பாக்கியத்தை, நிறைஞ்ச குடும்பமாக வாழ்கிற பாக்கியத்தை துலாம் லக்னத்துக்கு கொடுக்குங்கிறத சொல்லிட்டு, இயல்பா இந்த குரு பாதிச்சது அப்படின்னா இந்த லிவர் லிவர் சுகக்கேடுகள் இதெல்லாம் வரும் பட்சத்துக்கு குரு பாதிச்சவங்க அரச மரத்தை சுத்துங்க. குரு பகவான் ஆலயங்கிறத விட திருப்பதி ஏழுமலையான வழிபாடு பண்ணுங்க, அது சிறப்பை தரும். அதே மாதிரி சுக்கிரன் பாதிச்சது அப்படின்னா சுக்கிரனுக்கான சக்கரத்தாழ்வார் வழிபாடு. யாராவது நம்ம வீட்டில் லேபர்கள், நம்ம தொழில் தொழில் பண்ணுற இடத்துல அல்லது நம்ம சொந்தக்காரவங்க கல்யாணம் பண்ண முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான நகை நட்டுகள், அதாவது தங்கம் தானம் கொடுக்கறது, அல்லது சாமிக்கே அம்பாளுக்கே தங்கம் எடுத்து தாலிக்கு தங்கம் எடுத்து அம்பாளுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் சுக்கிரனுக்கான பரிகாரமாக இருக்கும். ஏன்னா துலாம் லக்னம் களத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி, களத்திர வீடு. அதனால நகைக்கு தாலிக்கு பொண்ணு வாங்கி தர்றது அதெல்லாம் ஜெயலலிதா அம்மா எடுத்தாங்க சுக்கிரனுக்கு. அவங்க ஏன்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன்லாம் கெட்டிருக்கு, மறைஞ்சிருக்கு, நீசமாக இருக்குது, திதிசூன்யமாயிருக்கு, அஸ்தங்கமாகி போச்சு அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சாமிக்கே ஒரு பொட்டு வாங்கி கொடுங்க. தங்கமாக வாங்கி கொடுங்க, ஒரு பொட்டு தங்கம் வாங்கி கொடுங்க. அதாவது தாலி பொட்டு போடுவாங்கள்ல, அது வாங்கி கொடுத்தீங்கன்னா சாமிக்கு அதில் திருக்கல்யாணத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது நல்லாயிருக்கும். சாமிக்கு கொடுக்குதுங்கிறத விட நம்மக்கிட்ட இருக்கிற லேபர்ஸுக்கு கல்யாணத்துக்கு ஒரு உதவிக்கு காசு பணமும் நகை நட்டுக்கு உண்டான பவுனியும் எடுத்து கொடுத்தீங்கன்னா அதுவும் பரிகாரமாகும். இது ஒன்று. சந்திரன் பாதிக்கப்படுது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயம் கேட்கவே வேணாம். சந்திர பகவானுக்கு நாம் அன்றாட ப்ராசஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி வழிபாடு பௌர்ணமி வழிபாடு தாயிட்ட தாயிட்ட பகச்சிக்காமல் தாய் சாபம் வாங்கிக்காமல் திருப்பதி ஏழுமலையான வழிபாடு செய்வது. இன்னும் சொல்லப்போனால் சந்திரன் தொழில் ஸ்தானமாக இருக்கிறதுனால நீர்நிலை, நீர் சம்மந்தப்பட்ட நீர் ராசி இல்லையா, காசு பணம் இருக்கிற இடம், இப்போ சர்வீஸ் ஸ்டேஷன் மாதிரி, ஏற்றுமதி இறக்குமதி மாதிரி அந்த நீர் சம்மந்தப்பட்ட நீர் பானகங்கள், நீர்மோர் கொடுக்கறது, அபிஷேகங்கள், ஆராதனைகள், சாமி அபிஷேகங்கள் பண்ணி பார்க்கறது, இதெல்லாமே தொழில் விருத்திக்கு அருமையான விஷயமா இருக்கும். மீண்டும் அடுத்த லக்னத்தில் சந்திக்கலாம். உங்களுடைய கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நான் உங்கள் Karur Astro Manimegalai online Manimegalai online Astro டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பதிவுகள் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள், கருத்துக்களை தெரிவிங்க.